ஏசாயா 42ஆம் அதிகாரம். இந்த அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னறிவித்த ஒரு அதிகாரமாக இருக்கிறது. கிறிஸ்து இனி பிறக்கப் போகிறார். ஏசாயா காலத்திலே வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட கிமு 7ஆம் நூற்றாண்டின் சமயத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு வெளிப்பாட்டை தருகிறார். இதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாட்டை பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு அதிகமான வெளிப்பாடு இல்லை. ஆதியாகம புத்தகத்துல ஸ்திரீயின் வித்து என்று முதன் முதலாக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறார். அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் யார், என்ன, எதுவுமே நமக்கு தெரியாது. அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் தெரியாது. அதுக்கப்புறம் மோசே சொல்லுகிறார், நம்மளுடைய சகோதரர்களிலிருந்து என்னை போல ஒரு தீர்க்கதரிசி. அவர் ஒரு தீர்க்கதரிசியாக கொஞ்சம் ஆண்டவர் அதிகப்படியான ஒரு வெளிப்பாடு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து பிதாவாகிய தேவன் ஆங்காங்கு வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். ஆனால் இங்கு ஏசாயா மூலமாக மிகப்பெரிய ஒரு வெளிப்பாட்டை தருகிறார். அது என்ன, ஏன் அந்த வெளிப்பாட்டை தர வேண்டும், இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. ஆவியானவர் ஏசாயா மூலமாக கிறிஸ்துவை குறித்து சொன்ன அந்த வெளிப்பாடு என்ன? கிறிஸ்து இந்த பூமியிலே வரும் பொழுது நம்மை போல பாடுள்ள மனுஷனாக, பாவ சாயலா இருக்கிற மாம்சத்தை அவர் சுமந்து கொண்டவராக, உங்களைப் போல என்னை போல அவர் இந்த பூமிக்கு அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் இந்த வார்த்தை பேசுகிறது. இந்த 42ஆம் அதிகாரம் பேசுகிறது. அந்த இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ என்று ஆரம்பிக்கிறது அந்த வார்த்தை. இதோ என்று சொல்லுகிறதனுடைய அர்த்தம் என்ன? பாருங்கள் என்று அர்த்தம். என்னுடைய தாசனை எல்லோரும் பாருங்கள், இதோ நிற்கிறாரே அவரை பாருங்கள் என்று அர்த்தம். யோவான் ஸ்நானகன் இதே வார்த்தையை சொன்னார். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லும் பொழுது அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருந்தார். இப்பொழுது பிதாவாகிய தேவன் இதோ பாருங்கள் என்று சொல்லும் பொழுது அங்க பார்க்கிறதற்கு யாரும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை அங்கு உருவமாக அவர்கள் பார்க்கவில்லை. இதோ என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி பார்ப்பது? இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை உருவமாக அல்ல, இதோ என்று சொல்லி பிதாவாகிய தேவன் அவரை எப்படி காண்பிக்கிறார் பாருங்க. நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் முதலாவது குமாரனுக்கு என்ன செய்கிறேன், அவர் எனக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். நான் ஆதரிக்கிற என் தாசன். நம்பர் 2, நான் தெரிந்து கொண்ட அந்த தாசனை குறித்து பேசு, நான் தெரிந்து கொண்டவர். அடுத்து பாருங்க, என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர். ஏன்? எல்லாத்துக்கும் காரணம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிதாவோடு தான் இருக்கிறார். வார்த்தை எப்பொழுதுமே தேவனோடு கூட இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசும் பொழுது அவர் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர். ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கட்டளைகளுக்கு என்ன செய்வான்? கீழ்ப்படிவான். அப்ப கிறிஸ்துவினுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய அவரை நேசிக்க வேண்டி இருக்கிறது. அதுதான் நாம செய்ய வேண்டிய ஒன்று. அப்ப எப்பொழுது நாம கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோமோ, கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறோமோ, நிச்சயமாய் அதை அவருக்கு பிரியத்தை கொண்டு வரும். இவர் என் தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதா செய்கிறது தவிர வேற ஒன்றையும் குமாரன் தாமாய் செய்ய மாட்டார். பிதா எதை சொல்லுகிறாரோ அதைத்தான் குமாரனும் சொல்லுகிறார். தாம் சுயமாய் பேச மாட்டார், சுயமாய் இயங்குவதில்லை. தன் விருப்பத்தை நிறைவேற்றுவது இயேசு கிறிஸ்துவினுடைய வேலை இல்லை. அவர் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றினார், பிதாவின் சித்தம் செய்தார். பிதாவுக்கான சத்தியத்தின் அடிப்படையில தன்னுடைய வாழ்க்கையில எல்லா வழிகளையும் எல்லா வாசல்களையும் அவர் செயல்முறைப்படுத்தினார். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே பிதா சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்று சொல்லாமல் மாற்று மதக்காரர்களுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு எப்படி அவர்களுக்கு கோபம் வந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இஸ்ரவேலர்களை பொறுத்த வரைக்கும் தாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நேரடியாகவே வானத்திலிருந்து குதித்தவர்கள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை சற்று அற்பமாய் பார்க்கக்கூடியவர்களாய் இருந்தார்கள். தேவன் அப்படி பார்க்கல, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அவர் பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேர்ந்தெடுத்ததே அவர்களுக்கு வேதத்தை கொடுத்து, சத்தியத்தை அவர்களுக்கு கொடுத்து, அதன் மூலமாக மற்ற ஜனங்களை வழிநடத்த வேண்டும். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. ஏசாயா இதை ஏன் சொல்றாருன்னு இப்பதான் நமக்கு விளக்கம் புரிகிறது. ஏசாயா அதை பேசி கொண்டிருந்த பொழுது இஸ்ரவேல் இரண்டு நாடாக சண்டை போட்டு பிரிந்திருந்தது. அதிலே ஒரு பக்கம் சமாரியாவை தலைநகராய் கொண்ட அந்த 10 கோத்திரத்தார் மிகவும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் பாவம் செய்து மிக மோசமாய் நடந்து கொண்டிருந்தார். இந்த பக்கம் இருக்கிற யூதா கொஞ்சம் பரவாயில்லை என்று நினைத்தால் அப்பப்ப அவர்களும் தவறை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏசாயா 10 கோத்திரத்திற்காக அதிகமாய் தீர்க்க தரிசனம் உரைத்தவர். அவர் எதற்காக இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், புற மதஸ்தர்களுக்கு, கர்த்தரை அறியாதவர்களுக்கு நீங்கள் சாட்சிகளாக இருந்திருக்க வேண்டும், நீங்கள் நியாயத்தை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை செய்ய தவறிவிட்டீர்கள். என் தாசன் வருகிறார், அவர் என் வார்த்தையை நிறைவேற்றுவார், அவரில் நான் பிரியமா இருக்கிறேன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணி இருக்கிறேன், அவர் மாற்று மதக்காரர்களுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அப்படியானால் அவர் வல்லமையுள்ளவராய் இருப்பாரோ? குதிரையிலே வருவாரோ? புற மதஸ்தர்களுடைய இடத்துல நியாயத்தை வெளிப்படுத்துவார்னா அப்ப அவங்க தவறு செய்யும் பொழுது சாட்டை எடுத்து அடித்து எல்லாரையும் கொல்லுவாரோ, நீதி செலுத்துவாரோ என்று நாம் நினைக்கும் பொழுது அடுத்த வார்த்தை முற்றிலும் வித்தியாசமாய் வருகிறது. அவர் கூக்குரலிட மாட்டார், அவர் கத்துவதில்லை, சத்தம் போடுவதில்லை. அடுத்து தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். ஏன் இது ஆச்சரியமா இருக்கிறது நமக்கு? அவர் நீதியை தன் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிறார். அங்கு நியாயாதிபதியாக அவர் வரவில்லை. ஒரு நாள் நியாயாதிபதியாய் வருவார். இன்று நீதியை வெளிப்படுத்த நமக்கு வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து ஒரு நாள் நீதியை வெளிப்படுத்த அல்ல, நீதிக்காக நியாயந்தீர்க்க வருவார். அது இன்னொரு ஒரு வருகை. ஆனால் இந்த வருகையிலே அவர் நீதியை வெளிப்படுத்துகிறார். தனக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் அவர் கூக்குரல் இடுவதில்லை, மற்றவர்களை அழிப்பதற்காகவும் கூக்குரல் இடுவதில்லை. முற்றிலும் வித்தியாசமாய் இருக்கிறது. அவர் நீதியை வெளிப்படுத்துகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நாம் நினைக்கிறோம் ஏதோ நெறிந்த நாணல் மங்கி எரிகிற தீ என்று சொல்லும் பொழுது அப்படியே சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களை மேலும் போட்டு அடிக்க மாட்டாரு என்று இதற்கு நாம் விளக்கம் கொடுத்து கொண்டிருப்போம். ஆனால் அது உண்மை அல்ல. நீதியின்படி நடக்காமல் தங்களுடைய பாவத்தினாலே சாக போகிற நிலைமையில, அழிந்து போகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய மிக மோசமான ஜனங்களை கூட அவர் அழித்து விட நினைக்காமல் அவர்களை மாற்ற விரும்புகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு சத்துவம் அளிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய தேவன், இல்லை என்று சொல்லவில்லை. கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்கு, துக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் தான் நம்மளுடைய தேவன். நாம் கூட கவலையிலும் கண்ணீரிலும் இருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது பரிதபிப்போம். ஆனால் பாவத்தில் இருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது நாம் பரிதபிப்போமா என்பது நம்மளுடைய கேள்வியா இருக்கிறது. ஒருவன் பாவம் செய்து கீழே விழுந்து அடிபடும் பொழுது சில சமயங்களிலே நாம் இவனுக்கு தேவை என்று நினைக்க தோன்றுகிறது. நாங்கள் வாகனத்திலே போய் கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு முன்பதாக ஒருவர் நன்றாக தண்ணீர் அருந்தி கொண்டு சாராயத்தை குடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் அலக்களிக்கிறார். மிக மோசமாய் வாகனத்தை ஓட்டுகிறார். திடீரென்று ஒரு ஓரத்திலே போய் விழுந்து விட்டார். யாரும் அவரை என்னன்னு கூட கேட்கல. தேவை இந்த ஆளுக்கு என்று நினைக்கிறார். பொதுவாக நாம் அப்படித்தான் நினைப்போம். அந்த மனிதனுக்கும் இரக்கம் காண்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒருத்தர் இருந்தாருன்னா நம்ம யோசிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வித்தியாசமாய் செயல்படுகிறார். நீதியை வெளிப்படுத்த வந்தவர் தான். ஆனால் அந்த நீதியை பின்பற்றாமல் விழுந்து போனவர்களை கழுத்தை நெரிக்கவில்லை, அவர்களுக்கு உண்மையாய் நீதியை வெளிப்படுத்துகிறார். அதற்காக எப்பொழுதுமே அவர் எப்படி இருப்பாரான்னு கேட்டா இல்ல. அவருடைய முதல் வருகையை குறித்து தான் இந்த வசனம் பேசுகிறது. அவருடைய இரண்டாம் வருகையை குறித்தல்ல. அவருடைய இரண்டாம் வருகை அதை பற்றி அல்ல. அவர் நீதியை அப்படியே வெளிப்படுத்தி மங்கி எரிகிற தீயை பரவாயில்லப்பா வாங்க அப்படின்னு பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறவர் அல்ல. அன்று அவர் வேறு மாதிரி இருப்பார். அவரை நாம பார்க்க முடியாது. அவருடைய பாதம் வெண்கலமா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை தோட்ட ஆலையிலே மிதித்து வரும் பொழுது அவருடைய கால் முழுவதும் சிவப்பா இருக்கிறது. எதை காண்பிக்கிறது என்று சொன்னால் அது நியாய தீர்ப்பை காண்பிக்கிறது. அன்று இரக்கம் அல்ல, இன்று இரக்கம். இந்த இரக்கத்தை புரிந்து கொள்ளாத ஒவ்வொருவரும் அன்று அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மிகுந்த எச்சரிப்போடு நாம இருப்போம். 4வது வசனம், அவர் நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலக்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை, அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும். இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்காக உலகம் காத்திருக்கிறது. எபிரேயர் 1:1 இப்படி சொல்லுகிறது, பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்மிடம் பேசினார். மோசே பேசியது போலல்ல, ஆபேலின் ரத்தம் பேசியது போலல்ல, ஆபிரகாம் பேசியது போலல்ல, ஏசாயா பேசியது போலல்ல. இவர்கள் எல்லாம் பங்கு பங்காக கர்த்தரை வெளிப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவின் இதயத்தையே நமக்கு வெளிப்படுத்தினார், முழுமையாய் வெளிப்படுத்தினார். இதோ கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பேசுகிறார். தீமையோடு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உங்களை சபித்தால் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் உங்களை துன்பப்படுத்தினால் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைக்காக தீவுகள் காத்திருக்கிறது. ஆனால் விசுவாசிகள் இன்றைக்கு இந்த வார்த்தைக்காக காத்திருக்கிறார்களா? அவர்களால் அது முடியாத ஒன்றாய் இருக்கிறது. என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், என்னை சபிக்கிறவர்கள் ஒருவேளை சபிக்கப்பட்டு போய்விட்டால் அதுதான் நமக்கு உச்சி குளிர்ந்து அப்படியே மனது சமாதானமா இருக்கிறது. நான் சாட்சி சொல்லுவதற்கு ஏதுவா இருக்கு. இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது 10 பேர் வந்து என்னை அடித்து விட்டார்கள். அடுத்த வாரம் அதிலே ஒருவர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார். பாத்தீங்களா? ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். ஆண்டவருக்கு எதிர்த்து யாராவது நின்னா அவ்வளவுதான், ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அப்படியா? இயேசு கிறிஸ்து அப்படி செய்வாரா? தேவனே ஒருவேளை அப்படி செய்தால் கூட நீங்கள் நானும் என்ன நினைக்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் தெரியுங்களா? அப்படி அல்ல என்று நீங்கள் நினைக்க வேண்டும். எங்கள் தேவன் அப்படி செய்பவர் அல்ல. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை வரப்போகுதுன்னா நீங்க அவருக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களை அடித்தார்கள், அந்த பாவத்தை அவர்கள் மீது சுமத்தாதிரும். தேவன் போய் எப்படி சாட்சி சொல்ல முடியும்? என்னைய கல்லெறிந்து கொல்ல வந்தாங்க, அவ்வளவுதான். ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன், எல்லாரையும் கொன்னு போட்டு விட்டார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்படியா? இயேசு கிறிஸ்து நடந்து போகும் பொழுது சமாரியா தேசத்துல அவர்கள் வழிவிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது. அடுத்த நிமிஷம் பேதுரு சொல்லுகிறார், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி இவங்களை எல்லாம் கொன்று விடலாமா? எவ்வளவு ஒரு துணிகரமான வார்த்தை. அங்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இவர்களை வழி விடலை, இவங்க அந்த பக்கம் விடலை, ஆகவே இவங்களை கொன்றலாமா அப்படின்னு கேட்கிறார் பேதுரு. ஆனா அதே பேதுரு பின்னாடி தலைகீழாய் மாறுகிறார். இயேசு கிறிஸ்து அவர் பாடுகளை அனுபவித்து அதை அடிச்சுவடாய் வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆகையால் நீங்கள் தீமை செய்து பாட அனுபவிக்கிறதிலும் நன்மை செய்து பாட அனுபவிப்பதே மேன்மையா இருக்கும்னு எழுதுகிறார் பவுல். ஆனால் இதற்கு முன்னாடி பவுல் எப்படி இருக்கிறார்? அந்த பவுலுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று பிரிக்க முடியும். கிறிஸ்துவோடு இருந்தார், அப்பொழுது எரித்து கொன்று விடுவோம் என்று சொல்லுகிறார். இப்ப கிறிஸ்து பரமேறி போயிட்டாரு, கிறிஸ்து இப்ப உள்ள வந்துட்டார். பேதுருக்கு உள்ள கிறிஸ்து வந்த உடனே அவருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறுகிறது. யாரையாவது கொல்லலாமான்னு அவர் பார்க்கல, யாராவது கொன்னா கூட அவர்களுக்காக பரிந்து பேசுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா சொல்லுகிறார், என் தாசன் இப்படிப்பட்டவராய் இருக்கிறார். அப்ப அவரை பின்பற்றுகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் தானே, அதுதானே பிதாவுக்கு பிரியமானதா இருக்கும், அதுதானே பிதாவை பிரியப்படுத்தும் ஆராதனையாகவும் இருக்கும். இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், என் கூட இருக்கிற நீ என்ன ஆவியை உடையவனா இருக்காய்? நல்லா முடிவு பண்ணிக்கிங்க. நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் அழிந்து போக வேண்டும், அல்லது ஏதாவது அவங்களுக்கு ஒரு சின்ன மைனஸ் நடந்துராதா, எதிராக நடந்துராதான்னு ஒரு எண்ணம் வருகிறதா இருந்தால் நீங்க அடுத்த நிமிஷம் கேட்க வேண்டிய கேள்வி, நான் என்ன ஆவியை உடையவனாய் இருக்கிறேன்? அதே ஆவியோடு பிதாவை ஆராதிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து என்னை ஆராதிக்க எந்த விதத்திலும் அவர் உதவி செய்ய மாட்டார். என நான் ஆதரிக்கிற தாசன் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? ரொம்ப அழகாய் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் பதறுவதில்லை, அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும், நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எறிகிற தீரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துகிற தேவன். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தேவனை நாம் பிதாவாய் கொண்டிருக்கிறோம்.